Hi hello வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்பிக்கையோட நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்க இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க இன்றைக்கி அட்டகாசமான ஒரு பருப்பு குழம்பு தான் பார்க்க போகிறோம். பருப்பு குழம்பு பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியுமா? இந்த பருப்பு குழம்பு ப எந்த முறையில் பண்ணால் அவ்வளோ அழகாக டேஸ்ட் அருமையாக வருங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். பிக்னஸ் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அம்மா கையில் சாப்பிட்ட பருப்பு சாதத்தோட டேஸ்ட் அப்படியே வருங்க, அதுக்கு நாங்கள் கேரண்டி. உங்களை மாதிரி யாருக்கெல்லாம் பருப்பு சாதம் பிடிக்கும், இல்லை உங்களுக்கே பிடிக்கும்னாலும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் மிஸ் பண்ணாமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த ரெசிபியோட டீட்டெயில்ஸை சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம்.
நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா.
பருப்பு குழம்புக்கு இப்போது முக்கியமானது அளவு தாங்க. நான் இந்த டம்ளரில் இன்றைக்கி ஒரு டம்ளர் நான் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் தூசு இதெல்லாம் இருக்கும், அதனால் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணதில் நான் இன்றைக்கி இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் பருப்புக்கு அளவு தண்ணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேலே போச்சுன்னா ரொம்ப ரசமாட்டம் இருக்கும். இதுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் லேட்டாக சாப்பிட்றீங்க, மதியத்துக்கெலாம் சே சாப்பிட்றீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் நாலு கிளாஸ் த தண்ணிங்கிறது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இன்றைக்கி காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பச்சை மிளகாய் சேர்த்து செய்யக்குள்ள டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பத்து பல் பூண்டு நான் தோல் உரிச்சிட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதுலேயே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரெண்டு வெங்காயம் நான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இதில் பழுத்த தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தக்காளியோட புளிப்பு தாங்க சூப்பராக இருக்கும். தக்காளி நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பருப்பு குழம்போட டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் மேஜர் திங்ஸ். அதே மாதிரி வாசத்துக்கு வந்து நீங்கள் பூண்டு ஆட் பண்ணுறீங்கன்னா வாசம் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் நான் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பு வேக வைக்கக்குள்ளேயே நீங்கள் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி வேக வச்சிங்கன்னா தான் அப்படியே கோல்டன் கலரில் தக தகன்னு சூப்பராக அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்காகனா நம்ம எண்ணெய் சேர்த்து வேக வைக்கக்குள்ளே பருப்பு நல்லா உபரியாக வரும். அதே மாதிரி நல்லா குழஞ்சி வெந்து வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால நான் ஊற்றிட்டு இப்போ பாருங்கள், நம்ம போட்ட எல்லா பொருளுமே போட்டு நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர அளவுக்கு நான் நல்லா இப்போது மூடி போடாமல் நல்லா கொதி விட்டு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் விசிலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு இப்போ பாருங்கள், விசில் இப்போ போடக்குள்ளே கேர்ஃபுல்லாக போடுங்க. மூடி போட்டுட்டு இப்போது விசில் போடுங்க. கை சுற்றுற போது வி இந்த மாதிரி விசில் போட்டு இன்றைக்கி நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். அஞ்சு விசிலுங்கிறது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது டன்டாடைன் ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம பருப்பு வெந்துடுச்சு. பட் தண்ணியாக தெரியுது இல்லையா? இதில் என்னென்னா இப்போ நம்ம ஊற்றின தண்ணியை ஒரு பாத்திரத்தில் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணுறோன்னா, நீங்கள் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி கடையக்குள்ளே உங்களுக்கு ஈஸியாக எல்லாமே கடை கடைய முடியுங்கிறதுனால தான் நம்ம தண்ணியை எடுத்துகிட்டு கடையிறோம். நீங்கள் தண்ணியோடு சேர்த்து கடையிறப்போ உங்கள் கையில் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு எந்த அளவுக்கு குழஞ்சி வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ மிளகாய் இதெல்லாம் முழுசாக போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம மத்து போட்டு நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக கடைய முடியுமோ அந்த அளவுக்கு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு பருப்பு பருப்பாக இருந்தால் தான் பிடிக்கும், ஒரு சிலருக்கு நைஸாக இருந்தால் பிடிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நைஸாக தான் நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கடைஞ்சிட்டேன். இப்போது உப்பு போ கொஞ்சம் போட்டு இந்த இதுக்கு தேவையான ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு இப்போது நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்குது. நீங்கள் தண்ணி இன்னும் கம்மியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே கெட்டியாக இருக்கும். மதியத்துக்கெலாம் உங்களுக்கு என்னது ச கூட்டு மாதிரி ரொம்ப கெட்டியாக ஆகிடுங்க. இந்த அளவு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த பா பருப்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இதில் தாளிக்கிறதுல தாங்க விஷயமே இருக்குது. என்னென்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். இன்றைக்கி நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நெய், உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. இப்போது அரை டீ டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். உங்கள்கிட்ட வடகம் இருக்குன்னா வடகம் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட வடகம் இல்லாததுனால நான் வடகத்துக்கு பதிலாக ரெடிமேட் வடகமாக இப்போது பூண்டு நல்லா ஒரு ரெண்டு பூண்டை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். வரை மிளகாய் ரெண்டு போட்டிருக்கேன். வெங்காயமுமே நான் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி தட்டிட்டு இப்போது இதில் இந்த எண்ணெயிலே ஆட் பண்ணி நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். வடகத்துலேயும் இது தாங்க இருக்கும். பட் வெந்தயம் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம வெந்தயம் வேணும்னா போட்டுக்கலாம். பட் இந்த மாதிரி செய்யக்குள்ளேயே சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையே இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வடகம் சேர்த்தக்குள்ளே சூப்பர் அட்டகாசமாக இருக்கும். இப்போது நம்ம பருப்பு குழம்புங்கிறதுனால நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எதுவுமே வராதுங்கிறதுக்காக அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பெருங்காயம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பில் நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் தாளித்து எடுத்துகிட்டு வந்த எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கு கலக்குன்னு கலக்கி
சூப்பராக ரெடியான இந்த பருப்பு குழம்பை சுட சுட ஒரு பிளேட்டில் சாதத்தை போட்டு சைடிஷ்ஷாக இன்றைக்கி நான் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருக்கேங்க. இந்த முட்டைக்கோஸ் பொரியல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே அமிர்தமாக இருக்க அந்த அந்த பருப்பு குழம்பை அப்படியே ஊற்றி ஒரு கால் டீஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு அப்பளத்தை வச்சு சாப்பிட்டா அருமையாக அட்டகாசமாக இது தாங்க சொர்க்கம் அப்படி சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த recipe யை மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த recipe யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அன்பான உறவுகளாகட்டும் இல்லை அக்கறையான நட்புகளாகட்டும் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் என்ஜாய் பண்ண வைங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எங்களோட உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் இன்னும் டிஃப்ரெண்ட்டான ஈஸியான recipe தெரிஞ்சுக்க நம்ம சேனலை போய் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்கன்னா நிறைய ரெசிபிஸ் இருக்குது. அதையும் மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு recipe யில் உங்களை சந்திக்கிறோம். Tata, bye.